இறை வார்த்தை நம் ஒவ்வொருவருக்குமே வாழ்வு தருவதாகவே அமைந்திருக்கிறது. நாளும் பொழுதும் கேட்கின்ற இறை வார்த்தை உள்ளத்திலே எண்ணற்ற மாற்றங்களை விளைவிக்கின்றது. கேட்போம், பயன் பெறுவோம், பலன் கொடுப்போம். பொதுக்காலம் எட்டாம் வாரம் வியாழக்கிழமை.
இன்றைய நாளினுடைய முதல் வாசகமானது நமக்கு திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை வாசிக்க நாம் இதனை கவனமுடன் செவிமடுப்போம்.
நீங்கள் அரச குருக்கள், தூய மக்கள், உங்கள் அழைப்புக்கேற்ப ஒழுகுங்கள். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை திருவசனங்கள் இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு முடிய. அன்புக்குரியவர்களே, புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை நீங்கள் அருந்த ஆர்வமுள்ளவர்களாயிருங்கள். இதை அருந்துவதால் நீங்கள் மீட்பில் வளர்வீர்கள். உயிருள்ள கல்லாகிய அவரை அணுகுங்கள். மனிதரால் உதறி தள்ளப்பட்டதாயினும் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட உயர் மதிப்புள்ள கல் அதுவே. நீங்களும் உயிருள்ள கற்களாய் இருந்து ஆவிக்குரிய இல்லமாக கூட்டி எழுப்பப்படுவீர்களாக. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கடவுளுக்கு உகந்த ஆவிக்குரிய பலிகளை படைக்கும் தூய குருக்களின் கூட்டமாகவும் இருப்பீர்களாக. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொந்தமான மக்கள். எனவே உங்களை இருளில் நின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவர்களின் மேன்மை மிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. முன்பு நீங்கள் ஒரு மக்களினமாய் இருக்கவில்லை, இப்பொழுது கடவுளுடைய மக்களாய் இருக்கிறீர்கள். முன்பு இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றுள்ளீர்கள். அன்புக்குரியவர்களே, நீங்கள் அந்நியரு தற்கால குடிமகளுமாய் இருப்பதால் ஆன்மாவை எதிர்த்து போர் புரியும் ஊனில் பின் இச்சைகளை விட்டுவிடும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். பிற இனத்தினர் நடுவில் நன்னடத்தை உடையவராயிருங்கள். அவர்கள் உங்களை தீவர்கள் என்றும் பழித்துரைப்பினும் உங்கள் நற்செயல்களைக் கண்டு கடவுள் சந்திக்க வரும் நாளில் அவரை போற்றி புகழ்வார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல் நூறு ஒன்று முதல் ஐந்து வரை. மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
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 அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு பத்து, வாக்குகள் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது திமேயுவின் மகன் பர்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார். பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். நாசரேத்து இயேசுதாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தன்னுடைய மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடனே வழி நடந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, பார்வை இல்லாத மனிதன் பார்வை பெற்றான். எனவே அவன் துள்ளி குதித்து ஓடி போகின்றான். தன்னுடைய மேலுடையை களைந்து எறிந்துவிட்டு எல்லாரும் சப்தமிடாதே என்று சொல்லுகின்ற வேளையிலும் கூட தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆர்ப்பரித்து ஓடுவதை நாம் பார்க்கின்றோம். பார்வையற்ற இந்த மனிதனுக்கு தாவீதின் மகனால் இது கூடும் என்று எப்படி விசுவாசம் கொண்டான்? இந்த கேள்வியை நாம் கேட்டு பார்க்க விளைகின்ற பொழுது நம்பிக்கை அவனுக்கு நலம் தந்தது. இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் மிக அருமையாக கூறுகின்றார். நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று. நான் வல்லமை பெற்றவன் என்பதனால் உனக்கு பார்வை தருகிறேன் என்று சொல்வதை விடுத்துவிட்டு ஆண்டவர் அந்த எளிய மகனது நம்பிக்கையை பாராட்டி உன்னுடைய நம்பிக்கையினாலேயே நீ நலம் பெறுகின்றாய் என்று மிக அருமையாக மொழிந்திருப்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். பார்வையற்ற இந்த மனிதன் தாவீதின் மகனால் இது கூடும் என்கின்ற அந்த ஆழமான நம்பிக்கை அவனுக்குள்ளாய் வேரூன்றி நின்றது. அந்த வேரூன்றி நின்ற அந்த நம்பிக்கையே அவனுக்கு புதிய வாழ்க்கையை தந்தது. அவன் நலம் பெற்று தன் வீடு திரும்பினான் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய ஆழமான நம்பிக்கை நம்முடைய வார்த்தையின் வழியாகவே, நாம் வாசிக்கின்ற இறை வார்த்தையின் வழியாகவே நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனால் அதிகம் அதிகமாக இறை வார்த்தையை வாசிப்போம், தியானிப்போம். அந்த இறை வார்த்தையை எந்த அளவுக்கு நாம் சுவாசிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கை வேரூன்றும் என்பதை உணர்ந்தவர்களாக இறை வார்த்தையை வாசிக்க நாம் பழகிக் கொள்ளுவோம். ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வு தரும் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டினை நம்பிக்கையின் வழியாய் நாம் நிறைவோடு பெற்றுக்கொள்ள விளைவோம். அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, தொடர்ந்து கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.